Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So நம்ம KRISHOBA ACADEMYல நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த வாரம் ஸ்கெடியூல் ஒன் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். ஸோ இன்னிலேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்கெடியூல் டூ கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோட கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில இது வந்து நம்ம ஸ்கெடியூல் டூ இருக்கக்கூடிய லெசன்ஸ் வந்து எப்படி எப்படி படிக்கணுங்கிறது நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ஸ்கெடியூல் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஆல்ரெடி நம்ம எயித்து தமிழில் இயல் ஒன்று டு நாலு வரைக்கும் முடிச்சிட்டோம். அடுத்து இயல் அஞ்சு டு ஒன்பது வரைக்கும், அதாவது முழுசா ஓகேங்களா, இயல் அஞ்சு டு ஒன்பது ஓகேங்களா. ஸோ அஞ்சு இயல் படிப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல மூணே மூணு பாடங்கள் தான் ஓகேங்களா. அதுவும் டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய மூணே மூணு பாடங்கள் தான் ஓகேங்களா. தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். ஸோ இந்த மூணு பாடம். அதுக்கப்புறம் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய்கள் பாடம். ஸோ இந்த நோய்கள் பாடம் அப்படிங்கிறது உங்களுக்கு டுவெல்த்துலேருந்தே நிறைய இடத்துல கவர் ஆகும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் டுவெல்த்துலேருந்தே நிறைய இடத்துல கவர் ஆகும். நீங்கள் டென்த்து நைன்த்தில் இருக்கிறது கொஞ்சம் முக்கியமாக பார்த்துக்குங்க. லோ ஸ்டாண்டர்டில் இருக்கிறது ஓரலாவாச்சும் பார்த்துக்குங்க. நான் பிளேலிஸ்ட்டில் வந்து நான் என்ன பண்ணுறேன், வீடியோட லிங்க் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். நம்ம பேட்சுக்கு நம்ம டேரெக்டாக வந்து என்ன பண்ணிவிடுவோம், நம்ம குரூப்பில் அனுப்பிச்சிடுவோம் ஓகேங்களா. ஸோ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணிக்கணும், அந்த வீடியோ பதிவு நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுக்கிறது எடுத்துக்கலாம். இல்லையே நம்ம வந்து பார்த்தோன்னா அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஒன்லைனராக நம்ம கொடுப்போம். அதையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரெஃபர் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இன்கேஸ் வந்து புக்கில் போய் டேரெக்டாக படிக்கிறதுக்கு சயின்ஸுக்கு டைமே இல்லாத பட்சத்தில் நீங்கள் அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா. சரி ஓகே, இது வந்து பார்த்தோன்னா சயின்ஸ் ரிலேட்டடாக நான் உங்களுக்கு கடைசியாக ஒரு வீடியோ பதிவில் அட்டாச் பண்ணுறேன். ஒன்று ஒன்று எப்படி எப்படி படிக்கணுங்கிறது அட்டாச் பண்ணுறேன் ஓகேங்களா. இந்த வீடியோட எண்டில் வரும் ஓகேங்களா. இப்போ நான் ஸ்டார்டிங்கில் நான் சொல்கிறேன் சரிங்களா. அதேமாதிரி இந்த வாரத்துக்கான லைவ் டெஸ்ட்டோட டைம் டேபிள் நான் இன்னைக்கு அனுப்புவேன். இன்னைக்கு லைவ் டெஸ்ட் இருக்காது. எப்பவுமே ஃபர்ஸ்ட் டேவே நம்ம லைவ் டெஸ்ட் வைக்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் டே நீங்கள் படிச்சிடுங்க. ரெண்டாவது டேலேருந்து உங்களுக்கு லைவ் டெஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன் ஓகேங்களா. மொத்தம் அஞ்சு இயல் தானே. இந்த அஞ்சு இயல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லி ஒவ்வொரு இயல் நீங்கள் படிங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, அஞ்சு நாள் அஞ்சு இயல் முடிச்சிருங்க. மூணே மூணு ஜிகே பாடம் தான். ரெண்டு நாளைக்கு ஒரு ஜிகே பாடம் படிங்க. அப்போ டெய்லி ஒரு இயல் நம்ம தமிழ் முடிச்சிடணும். ரெண்டு நாளைக்குள்ள ஒரு ஜிகே பாடமும் முடிச்சிடணும். இந்த ஆங்கிளில் படிச்சு பாருங்க, ஈஸியாக முடிச்சிடுவீங்க. அப்படி பாருங்க, நீங்கள் திங்கள் செவ்வாய்க்குள்ள என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு பாடம் முடிச்சிடணும். புதன் வியாழனுக்குள்ள ஒன்று முடிச்சிடணும். வெள்ளி சனிக்குள்ள முடிச்சிடணும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எல்லாத்தையும் முடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சிடும். உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு குட்டி பிளான் மாதிரி போட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்போம். அதில் ஒரு ஆறு பாட்டு ஏழு பாட்டு இருக்கும். டெய்லி ஒவ்வொரு வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் என்ன பண்ணலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த வாரத்தில் உங்களுக்கு மேக்ஸும் உங்களுக்கு நான் ப்ராக்டிஸ் கொடுக்குறேன்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஓகேங்களா. ஸோ எல்லாமே உங்களுக்கு வரும். அதே மாதிரி இலக்கணம் ஓகேங்களா. இந்த வாரத்துக்கான இலக்கணம் டாபிக் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன டாபிக் அப்படிங்கிறது நான் வந்து இந்த எண்டில் சொல்கிறேன். ப்ளஸ் வந்து எப்படி படிக்கணும், அதாவது இந்த ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி கூடிய இலக்கணம் அதுவும் நம்ம என்ன பண்ணிடுவோம், வீடியோ பதிவாக நம்ம கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு தேவையானது நம்ம போன வாரம் எப்படி நம்ம வந்து லைவ் டெஸ்ட்டாக கொடுத்து எல்லாமே என்கேஜாக எடுத்துகிட்டு போனோமோ இந்த வாரமும் நம்ம எடுத்துகிட்டு போவோம். நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க ஓகேங்களா. ஸோ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா எல்லாமே நிறைய டெஸ்ட் எழுதி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் மெசேஜ் அனுப்பின மெசேஜ் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இந்த வாரம் வந்து ரொம்ப திருப்தியாக எல்லோரும் படித்த ஒரு ஃபீல் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னீங்க. இந்த வாரமும் அதே தொடரும். அது வந்து பார்த்தோன்னா போன வாரம் இருந்த மாதிரி இருக்காது, இந்த வாரம் அதை விட சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் பார்ப்பீங்க, ஒவ்வொரு வாரமும் அதுக்கு உண்டான ஒரு வித்தியாசத்தை பார்ப்பீங்க.
போன வாரம் நீங்கள் படித்தது சொன்னீங்கல்ல சார், போன வாரம் நான் படித்தது திருப்தியாக படிச்சிருக்கேன் சார், ஓரளவு வந்து எல்லா பாடமும் வந்து திருப்தியாக முடித்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குதுன்னு சொன்னீங்கல்ல, இந்த வாரம் அதை விட பெட்டராகவே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வாரம் போன வாரத்தை விடவே பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நினச்சிக்கங்க, நான் எந்த வாரம் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, எந்த வாரம் நல்லா படிச்சிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் வாரமாக ரெண்டாவது வாரமாக கேட்டால் இல்லை, நான் மூணாவது வாரம், அதுக்கு அடுத்து நான் போடக்கூடிய அதுக்கு அடுத்து படிக்கக்கூடிய வாரங்கள் தான் நான் நல்லா படிப்பேன்னு மைண்டில் வச்சுக்கங்க. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் உங்களுக்குள்ள என்ன இருக்கணும், ஒரு பெஸ்ட் இருக்கணும். ஓகேங்களா? நான் ஃபர்ஸ்ட் வாரம் தான் நல்லா பண்ணேன் அப்படின்னா, ஓ அப்போ உங்க நம்மளோட லிமிட் இவ்வளோ தானே அப்படின்னு நமக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், ஒரு எல்லை வந்து வகுத்துப்போம். அப்படி கிடையாது. நான் எந்த வாரம் நல்லா படிக்கிறேன் அப்படின்னா ஃபியூச்சரில் வரக்கூடிய வாரம் தான் நல்லா படிப்பேன். ஏன்னா என்னுடைய என்னுடைய இது வந்து பார்த்தோன்னா முன்னேற்றம்ங்கிறது ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து பார்த்தோன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணுமே தவிர இவ்வளோதான்ட்டு ஒரு லிமிட்டில் இருக்கக்கூடாது. சொல்கிறது புரியுதுங்களா? இதை தான் நம்ம செயல்படுத்த போகிறோம். அப்போ இந்த வாரம் அப்கமிங் வரக்கூடிய இந்த ரெண்டாவது வாரம் ஃபர்ஸ்ட் வாரத்தை விடவே நம்ம என்ன இருக்கணும், துடிப்பாக இருக்கணும். அதுக்கு உண்டானது நம்ம என்ன பண்ணணும், என்கேஜாக நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க. உங்களுக்கு தேவையான என்னென்ன நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம் அது எல்லாமே பக்காவாக ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த வாரம் ஃபர்ஸ்ட் டே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இயல் ஒன்று சார் இயல் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஜிகே பாடங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் நான் அட்டாச் பண்ணுறேன் நான். ஸோ அதன்படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க. இதுக்கு முன்னாடி வாரம், அதாவது ஃபர்ஸ்ட் வீக்குக்கு உண்டான ஓவர் ரிவிஷனும் நான் சைட் பை சைடு நான் கொடுப்பேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி ஓவரால் ரிவிஷனும் கொடுப்பேன். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்து நம்ம இந்த வீக்கில் வரக்கூடியது நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளெஜ்டாகவும் நம்ம கொடுப்போம். நான் சொல்கிறது பொறுத்துங்களா? ஒரு டென் பர்சன்டேஜ் ஓவரால் ரிவிஷன் வந்து ப்ரீவியஸ் ஸ்கெடியூல் நான் வந்து கொடுப்பேன். அது வந்து உங்களுக்கு நான் நானாக ஒரு ப்ரீ பிளான் பண்ணி நானாக உங்களுக்கு ஒரு டைம் இன்ஃபார்ம் பண்ணி நான் அந்த மாதிரி பண்ணுவேன் நான். ஓகேங்களா? அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண தேவையில்ல. நீங்கள் இந்த வாரத்துக்கான ஃபோக்கஸ் வந்து நீங்கள் அதிகமாக பண்ணுங்கள். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஓகே, இந்த வீடியோட எண்டில் ஒரு வீடியோ வரும், அதை நீங்கள் பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இருபத்தி அஞ்சு சம் வந்து நம்ம ஸ்கெடியூலில் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூலில் கொடுக்கக்கூடிய மேக்ஸ் டாப்பிக்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம KRISHOBA ACADEMY தான் நம்ம நடத்தி போகிறோம் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்குண்டான வீடியோ பதிவும் இந்த வாரத்துக்குள்ளே வரும். ஓகேங்களா? இந்த வாரத்துக்குள்ளே அந்த இருபத்தஞ்சு சம்முக்கான எக்ஸ்பிளனேஷன் வரும். அது ஒரே வீடியோவாக கொடுப்பனா இல்லை வந்து ரெண்டு ரெண்டு வீடியோவாக கொடுப்பனா அது எப்படின்னு தெரியல. பட் இந்த வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். இருபத்தஞ்சு சம்முக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துருவேன். கிளியராக நீங்கள் அதை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், நோட் பண்ணிக்கலாம். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் நீங்கள் வந்து ஏதாவது சம்ஸ் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த தகவலும் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ அடுத்தடுத்து ஃபாலோ பண்ணுறதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.
Okay, நம்ம ஸ்டடி பிளானில் வந்து பார்த்தோன்னா நம்ம ரெண்டாவது வீக் நம்ம படிச்சுட்டு இருக்கோமா? ஓகே, இங்கே பாருங்கள், ரெண்டாவது ஸ்கெடியூலில் எயித்து தமிழ் நியூ தமிழ். ஓகேங்களா? அதாவது எயித்து நியூ தமிழ் புக்கில் வந்து பார்த்தோன்னா five six seven eight nine மொத்தம் அஞ்சு ஏழு படிப்பீங்க. இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வகை வாக்கியம் என கண்டறிக, தன்வினை பிறவினை செய்வே செய்பாட்டு வினை. ஸோ இந்த வாக்கியத்தை கண்டறிக அப்படின்ட்டு இந்த ரெண்டு டாப்பிக்குமே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், நானும் மேடம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இலக்கணம் வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்போம். வித் நம்ம ஒரு ஃபன்னாகவே நம்ம வந்து அந்த வீடியோ பதிவு நம்ம கொடுத்துருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய எக்ஸாம்பிளோடவே நம்ம இந்த இலக்கணம் டாபிக் நம்ம வந்து முடிச்சிருப்போம். இது வந்து சிலபஸ் பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய இலக்கண டாபிக். ஓகேங்களா?
அது இல்லாமல் இந்த அஞ்சு இயலுக்குள்ளேயும் இலக்கணம் இருக்கும். ஓகேவா? அது நான் வந்து நானும் மேடம் நடத்தி போடுவோம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பார்த்தோன்னா இந்த மூணு பாடங்கள் டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இந்த மூணு பாடங்கள் நீங்கள் வந்து படிப்பீங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு. சயின்ஸ் வந்து பாருங்கள், மனித நலன் மற்றும் நோய்கள். இந்த மனித நலன் மற்றும் நோய்கள் வந்து எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், மனித நலன் மற்றும் நோய்கள் அப்படிங்கிறது டுவெல்த்துலேயும் இருக்கும், டென்த்தில் இருக்கும், நுண்ணுயிர்களின் உலகம் அப்படிங்கிற டாப்பிக்குள்ளேயும் இருக்கும், ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் அதுக்குள்ளும் இருக்கும். அதுக்கப்புறம் உடல் நலமும் சுகாதாரமும் சிக்ஸ்த்து செவன்த்து இந்த எல்லாத்துலேயுமே மனித நலன் மற்றும் நோய்கள் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் இருக்கும். இது எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், டீச்சிங் வீடியோ நம்ம வந்து கொடுத்துருக்கேன். நான் பிளேலிஸ்ட்லேயும் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் முக்கியமாக நீங்கள் வந்து இந்த டென்த்தில் இருக்கிறது கொஞ்சம் பார்த்துங்க. அந்த பாருங்கள், ஹைலைட் பண்ணி பாருங்கள், உடல் நலம் மற்றும் நோய்கள் டென்த்துலேயும், அப்புறம் நுண்ணுயிர்களின் உலகம், ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், இந்த மூணு இருக்கிறதுலையும் ரொம்ப ரொம்ப பார்த்துங்க. டுவெல்த்தில் ரொம்ப முக்கியமானது மட்டும் பார்த்துங்க. ஒரு சில பாக்ஸு, டேபிளர் காலம், புக் பேக்கு அது மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இது நம்ம செப்பரேட்டாக நம்ம வந்து நம்ம டீச் பண்ணி வீடியோவும் கொடுத்துருக்கோம். பட் ஷார்ட்கட்டு நான் வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து கொடுக்க சொல்கிறேன். ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். இருந்தாலும் எது இருக்கோ அது உங்களுக்கு என்னன்னு ஷேர் பண்ணுறேன். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம பேட்ச்லேயே வந்து லிங்காக நமக்கு வந்துடும். ஸோ நான் யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்கிறேன், ப்ளேலிஸ்ட்டில் நான் வந்து கொடுத்துருக்கேன். இதில் கூடிய முக்கியமான ஒன்லைனர்லாம் நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து பேட்சுக்கு நம்ம வந்து கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து பார்த்தோன்னா எனக்கு சயின்ஸுக்கு, சரிங்களா? ஸோ மேக்ஸ் வந்து பார்த்தோன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதில் மொத்தம் ஒரு ஏழு பாட்டு கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ டெய்லி ஒவ்வொரு பாட்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்து நீங்கள் அதையும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே ரொம்ப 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 ஈஸியான டாபிக் தான். ஓகேங்களா? அஞ்சு இயல், அந்த அஞ்சு இயலுமே ரொம்ப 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 ஈஸி தான். மூணே மூணு ஜிகே பாடம் தான், ஒரு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு சயின்ஸ் டாபிக். ஓகேங்களா? ஸோ ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த வாரம் உங்களை ஈஸியாக நான் முடிக்க வைக்கிறேன். போன வாரம் வந்து எப்படி நீங்கள் ஈஸியாக முடிச்சிங்களோ அதை விட ஈஸியாகவே இந்த வாரம் நம்ம முடிக்கலாம். இன்றைக்கி நாள் வந்து தொடங்கிடுங்க. நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு தேவையான லைவ் டெஸ்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நாளைலேருந்தால் லைவ் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். லைவ் டெஸ்ட்டோட டைம் டேபிள் நான் என்ன பண்ணுறேன், இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நான் கொடுக்குறேன். ஓகே, எனக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகிற வேலை இருக்குது. நான் போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி டைம் டேபிள் நான் கொடுத்துறேன். இதே ஆர்டரில் தான் வரும். இதே ஆர்டர்லேயே நீங்கள் படிங்க. ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாடம் என்ன கொடுத்துருக்கணும் அந்த ஆர்டர் படியும். நீங்கள் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் இந்த ஆர்டர் படியுமே நீங்கள் படிங்க. அந்த ஆர்டரில் தான் நமக்கு லைவ் டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலான வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.